நண்பர்களே வணக்கம், welcome to WellRays channel. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் டாபிக்னா அது வாரிசு வெர்சஸ் துணிவு, அஜித்தா விஜயான்னு ஒரு பெரிய டிஜிட்டல் வாரே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் சில உண்மைகளையும் விஜய் அஜித் அவர்களுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடுகள் பற்றியும் இந்த வீடியோவின் தலைப்பான கீநோட், அதாவது வாரிசுக்கு துணிவு இருக்கா, துணிவுக்கு வாரிசு இருக்கா என்பதை பற்றி விரிவாக அந்த வீடியோவில் பேச போகிறோம். அதனால் இரண்டு தரப்பு ரசிகர்களும் சினிமா விமர்சகர்களும் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் அஜித் விஜய் பற்றிய நாலு பிரிவுகளாக அனலைஸ் செய்ய போகிறோம். முதலாவதாக இவர்களின் பேக்ரவுண்டு அண்ட் இவர்கள் கடந்து வந்த பாதை, இரண்டாவது இவர்களின் பலம், மூன்றாவது இவர்களின் குரோத் ஸ்ட்ராட்டஜிக் மாடல், நான்காவது ஃபைனல் கன்க்ளூஷன்.
யார் யாரினை விழுங்குவர் என்பதை சொல்வார்.
இந்த பொங்கல் நமக்கு சூப்பர் கலெக்ஷன்மா.
தட்ரா.
அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான்.
முதல்ல அஜித்தோட பேக்ரவுண்டையும் கடந்து வந்த பாதையும் பார்க்கலாம். இந்தியாவில் இன்றைக்கி அரசியல்லையும் சரி சினிமாலையும் சரி ஜொலிப்பதற்கு பணபலம், ரெஃபரன்ஸு, சினிமா பேக்ரவுண்டுன்னு அவசியம் தேவைங்கிற நிலை தான் இருக்குது. ஆனால் எந்தவித பணபலமும் இல்லாமல், எந்தவித சினிமா பேக்ரவுண்டும் இல்லாமல், எந்தவித ரெஃபரன்ஸும் இல்லாமல் சினிமாவில் இன்றைக்கி முன்னணி நட்சத்திரமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற வெகு சில நடிகர்களில் அஜித்தும் ஒருவருங்கிற உண்மையை நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்கான மதிப்பை வழங்க வேண்டும். எம்ஜிஆர், ரஜினி, அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சிரஞ்சீவின்னு சில ஒரு சில நடிகர்களே தன் சுய முயற்சியால் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்காங்க. அந்த வரிசையில் அஜித்தும் ஒருவர். பள்ளிக்கூட படிப்புக்கு அப்புறம் மேல் படிப்பில் அவருக்கு ஆர்வம் இல்லை. அவரோட ஆர்வம் ஃபுல்லாக பைக் ரேசிங்கில் தான் இருந்துச்சு. ஆனால் அவரோட பேரண்ட்ஸு பைக் ரேசிங்க்கு அலோவ் பண்ணலை. அதனால ஒரு பைக் மெக்கானிக்காக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறாரு. அடுத்த கட்டமாக கார்மெண்ட் கம்பெனிக்கு ஒரு சின்ன சேல்ஸ்மேனாக வேலைக்கு போகிறாரு. அங்கு ஏற்பட்ட தொடர்பால் ஒரு மாடலிங், சினிமா வாய்ப்புகள்னு தொடருது. எப்படியோ சினிமா வாய்ப்பு கிடைச்சா கூட முதல் படமே அவருக்கு முட்டுக்கட்டையாக தான் அமையுது. தொடர்ந்து முயற்சிக்கிறார். விடாமுயற்சியோடு சில வாய்ப்புகளை பெறுகிறார். சில படங்கள் தோல்வியுற்றாலும் அவரோட அணுகுமுறை, அவருடைய கமிட்மெண்ட், விடாமுயற்சி மூலம் மீண்டும் மீண்டும் வாய்ப்புகளை பெறுகிறார். இன்றும் துணிவோடு, பணிவோடு, வலிமையோடு, விசுவாசத்தோடு ஒன் மேன் ஷோவாக சினிமாவில் ப பயணிக்கிறார்.
அடுத்தபடியாக விஜய் அவர்களின் பேக்ரவுண்டையும் அவர் கடந்து வந்த பாதையும் பார்க்கலாம். கடவுளோட ஆசீர்வாதத்தால் இவருக்கு அமைந்த ஒரு குடும்ப பின்னணி இவருக்கு ஒரு பெரிய பலம். எஸ் ஏ சந்திரசேகர் என்ற ஒரு முன்னணி இயக்குநருக்கான ஒரே பிள்ளை. சிறு வயதிலேயே ஒரு சினிமா வாய்ப்பு அவரோட தந்தையின் மூலமாக இவருக்கு கிடைக்குது. சினிமா மூலம்தான் புகழ், சினிமா தான் இலக்கு அப்படிங்கிறத அவர் கல்லூரி பருவத்திலேயே அவர் நிர்ணயிச்சிடுறாரு. அவரோட விருப்பத்தை அவரோட தந்தை எஸ்ஏசி படிப்படியாக செயல்படுத்துகிறார். முதல்ல சில படங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பை பெறவேட்டலா பெறலனா கூட தொடர்ந்து முயற்சிக்கிறார். தன்னையும் பல டைமென்ஷனில் விஜய் வந்து மெருகேற்றுகிறார். குறிப்பாக டான்ஸு, காமெடி, எமோஷன், பாடல்னு பன்முக புலமை பெறுகிறார். எஸ்ஏசியோட முயற்சியால் தான் குடும்ப கம்பெனி மட்டும் இல்லாமல் வெளி கம்பெனி, வெளி டைரக்டர் படத்துலையும் விஜயை நடிக்க வச்சு வெற்றி வாகை சுட வைக்கிறார். ஆரம்ப காலத்தில் விஜய்க்கான கதை, திரைக்கதை, பாடல்கள், வசனம் அப்படின்னு ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து தெரிவு செய்கிறார். காலநிலைக்கு ஏற்ப, இளைஞர்களின் பருவ விருப்பங்களுக்கு ஏற்ப கோ ஆர்டிஸ்ட் முதல் திரைக்கதை எப்படி படமாக்கப்பட்டால் விஜயை எல்லா மக்களிடம் கொண்டு செல்ல முடியும் என்பதில் எஸ்ஏசியின் உழைப்பு பாராட்டுதலுக்குரியது. ஒரு தொலைநோக்கு பார்வையோடு விஜயும் தன்னை படிப்படியாக மெருகேற்றுகிறார். அதற்காக கடுமையாக உழைக்கிறார். அன்றே விஜய்க்கு இளைய தளபதி என்ற பட்டத்தையும் ரசிகர் மன்றத்தையும் அதற்கான நிர்வாகிகளையும் எஸ்ஏஇ எஸ்ஏசி பணியமர்த்துகிறார். அன்றைய காலத்தில் எத்தனையோ டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ், நடிகர்கள் விஜயை பார்த்து தன் பிள்ளைகளையும் அதே போல் ஒரு ஸ்டார் ஆக்கணும்னு எத்தனையோ பேர் முயற்சிச்சாங்க. குறிப்பாக A M Ratnam, K T Kunjumon, Bhagyaraj, Vijayakanth, super good films R B Chowdhury, Bharathi Raja, Sathyaraj முயற்சி பண்ணாங்க. தன் பிள்ளைகளை ஒரு படத்துக்கு மேலே அவங்களால நகர்த்த முடியலை. ஆனால் விஜயின் உழைப்பும் எஸ்ஏசியின் முயற்சியும் இன்று மாபெரும் வெற்றிக்கனியை விஜயிடம் கொடுத்திருக்கிறது. நண்பர்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சேனல் ஸ்பேஸை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருங்க. உங்கள் பேராதரவிற்கு பெரிய நன்றி. இந்த பதிவு பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.